ஹலோ.
ஆ ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா?
ஆ நல்லா இருக்கோம் ஐயா, நல்லா இருக்கோம்.
ஆ, ஆ, சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டாச்சுயா.
நான் உங்களுடைய இந்த இப்ப ரீசெண்டா நீங்க ஒரு இடத்துல போய் ஒரு பேசுனீங்க இல்லையா, அதை நான் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சரி.
ஆ, அப்போ எனக்கு ஒரு கேள்வி இருக்குயா, என்னன்னா ஆஹ் இப்ப புற செயல்கள் வந்து சில நேரங்கள்ல செய்யாம இருக்கும்போது அது அகத்துல வந்து மறுபடியும் ஒரு பெரிய பாரமா மாறிடுது.
ம். ம்.
ஆஹ் அந்த பாரத்தை ஓ, அந்த பாரம் என்ன ஆயிருதுன்னா வந்து உடனே குற்ற உணர்ச்சியா மாறிடுது. நமக்கு தெரியும் அகத்துல செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்றது, இருந்தாலும் அது ஒரு குற்ற உணர்ச்சியா மாறிடுது.
ம். சரி.
ஆஹ் எனக்கு எனக்கு நானே எனக்கு வந்து ஒரு விஷயம் இருக்கிறது என்னன்னா, நான் பெரிய ஞானத்தை எல்லாம் தேடலையா. நான் வந்து ஏதோ ஒரு ஒரு அது இந்த உலகத்தினுடைய வழிகாட்டுதெல்லாம் என்னன்னு தெரியல. உங்க உங்களை சந்திச்சதா இருக்கட்டும், உங்க உங்க வகுப்பு அட்டன் பண்ணதா இருக்கட்டும், அப்படிதான் நான் வந்து இதுக்குள்ள வந்தேன்.
ம்.
ஆஹ் பெரிய சின்சியரான ஒரு டிசிப்ளினான பர்சன் கிடையாது அஹ் இதுல ஸ்பிரிச்சுவல் ஸ்பீக் சீக்கிங்ல.
ம்.
ஸோ அதனால இதை புரிஞ்சு இதுக்கு மேல ஒன்றும் இல்லைன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு.
சரி.
அதாவது இதுக்கு மேல ஒன்றும் இல்லைன்னு புரிஞ்சிச்சு.
ம்.
அது நினைவாற்றல்ல அதை செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு எனக்கு அது ஒரு ஒரு இது வர மாட்டேங்குது. அது என்னாலன்னு தெரியலையா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. ஏன்னா தப்பு மேல தப்பு, லைஃப்ல வெளியில வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு எனக்கு, ஃபினான்சியலா இது எல்லாமே.
ம். ம்.
ஆஹ் நிறைய உண்மைகள் சொல்ல முடியாத அளவுக்கு ஃபேமிலி கூட அப்படி இருக்கிறதுனால நிறைய மனதளவுல நிறைய ஒரு ப்ரெஷரை தூக்கி வச்சுட்டு இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு.
ம்.
ஆஹ் உங்களுடைய இதை நான் வந்து செயல்படுத்தும் போது நிதான நித நிதானமா போகும்போது எனக்கு அது ரொம்ப ப- பலன் தருது.
ம்.
ஆனா டக்குன்ட்டு வேற ஏதோ ஒரு இடத்துல இது ரொம்ப ஷேடோ இஷா இருக்கேன். நிறைய நிழல்கள் என்ன சூழ்ந்திருக்கிற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்றேன்.
ம்.
மன ரீதியா நான் எனக்குள்ளேயே பேச ஆரம்பிச்சிடுறேன்.
ம்.
ஆஹ் அப்புறம் வந்து நான் வந்து ஏதோ பு- புகழ் புகழ்றதுக்கான ஒரு மனிதனா மாறிடுறேன்.
ம்.
ஆஹ் என்கிட்ட நிறைய பேர் கேள்வி கேட்கிற மாதிரி, நான் எல்லாத்துக்கும் பதில் சொல்ற மாதிரியான ஒரு மனிதனா மாறிடுறேன்.
ம்.
அப்படி ஒரு ஒரு எனக்குள்ளேயே வந்து பல பரிமாணங்களை இருக்கக்கூடிய ஒரு மனிதனா இருக்கேன். இது எதனால அப்படின்றது எனக்கு தெரியல.
ம்.
ஆனா தெரியுது, இது வந்து உடல் வந்து அழியக்கூடியது, அதுல வரக்கூடிய எண்ணங்களும் அழியக்கூடியது. அ- அ- அது அ- அது அதை வந்து ஆக்கப்பூர்வமா வெளியே ஏதாவது உருவாக்கத்துக்கு செயல்படுத்தினா நல்லா இருக்கும் அப்படின்றது எனக்கு புரியுது.
ம்.
ஆனா என்னால முடியலையா, ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு.
ம். இப்ப இப்போ இப்போ உங்க மனசு வந்து எ- அது அது போக்குல உங்க மனசு உங்க இஷ்டப்படி எல்லாம் இயக்க முடியாதுல்ல.
ஆமாயா ஆமாயா ஆமாயா.
இயங்கும். நீங்க உங்க மனச அது போக்குல இயங்குறத முதல்ல நீங்க அப்ரூவ் பண்ணிக்கிடணும். அது உங்களை கேட்காது, அது அது போக்குல தான் நடக்கும்.
ஓகே.
நம்ம சொல்றது அது கேட்காது நீட்டு சொல்லி நீங்க ஒரு முடிவுக்கு வர வேண்டாமா?
ஆ
நீங்க அந்த முடிவுக்கு வந்தா தானே அடுத்த கட்டத்துக்கே போக முடியும்.
ஆ ஆ சரி, சரி, சரி.
உங்களுக்கு உங்களுக்கு சொல்றத கேட்காதத இப்ப நீங்க உங்க கண்ணாடி முன்னால நின்னுட்டு என்னை அழகா காட்டுன்னு சொன்னா காட்டுமா?
காட்டாது.
அது எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி காட்டும். சில கண்ணாடி ரெண்டு ரெண்டா காட்டும், சிலது பெருசா காட்டும், சிலது சின்னதா காட்டும்.
ஓகே.
அது எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கோ அப்படி காட்டும்.
ஆ.
அது இப்படி காட்டாதன்னு சொல்றதுக்கு நமக்கு ஏதாவது ரைட் இருக்கா?
ஓகே, ஓகே. இல்ல, இல்ல.
அது அப்படிதான் காட்டும். அதனால நீங்க மனசு வேற, உங்க அறிவு வேறன்னு ரெண்டா பிரிச்சுக்கிடுங்க. அறிவுல நீங்க சிந்திச்சு முடிவு எடுத்துக்கிடுங்க.
சரி, சரி.
அறிவுல நீங்க என்ன பண்ணணும் என்னங்கிறத முடிவு எடுத்துடுங்க. உங்க அறிவை கொண்டு கண்ணாடிக்குள்ள நுழைக்காதங்க. என்ன அறிவு சொல்றதெல்லாம் அந்த கண்ணாடி காட்டணும், அறிவு சொல்றதெல்லாம் அந்த மனசு கேட்கணும்னு நினைக்காதுங்க.
சரி, ச
அது அது போக்குல தான் நடக்கும்.
ஓகே.
ரெண்டா பிரிச்சு புரிஞ்சுக்கிடுங்க. உங்களை மீறின அம்சம் தான் மனசு. அதனால உங்களுக்கு மீறினதை போய் நீங்க உங்களுக்குள்ள அடங்கணும்னுட்டு பார்க்காதுங்க.
ஓ!
அறிவு வந்து உங்களுக்கு கட்டுப்பட்டது. நீங்க சிந்திச்சுக்கிடுங்க.
ம்.
எதை சிந்திக்கணும்னு முடிவு பண்ணுங்க, அதை சிந்திங்க. எதை சிந்திக்க வேண்டாம்னு முடிவு பண்ணுங்க, அதை சிந்திக்காம இருந்துக்கிடுங்க. அது உங்களுக்கு கட்டுப்பட்டது. அறிவு உங்களுக்கு கட்டுப்பட்டது, மனசு உங்களுக்கு கட்டுப்பட்டது இல்லை.
ஓகே, ஓகே. ம், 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 ம்.
உங்களுக்கு கட்டுப்படாததை கட்டுப்பட்டதாக நினைச்சு சங்கடப்படக்கூடாது.
Okay, okay, okay.
அதனால ரெண்டா பிரிச்சுக்கிடுங்க. உங்க உங்க மனசை ரெண்டா பிரிச்சுக்கிடுங்க. செயல்ல நீங்க முடிவு எடுங்க. உங்க முடிவு எடுக்கிறதெல்லாம் செயல் சம்பந்தமா தான். மனசு சம்பந்தமா உங்களுக்கு முடிவு எல்லாமே தண்ணியில எழுதுற எழுத்துமா தான், எதுவுமே நிக்காது. நீங்க எந்த முடிவும் பிரயோஜனப்படாது.
ம், ம்.
தண்ணியில எழுதிட்டு நான் எழுதிட்டேன்னா எழுத்த காணுமானே சொன்னான்னா அது காணாம தான் போயிடும். அது
ம், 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 ம்.
அதனால நீங்க அங்க எந்த முடிவு எடுத்தும் பிரயோஜனமே கிடையாது.
Okay, okay, okay.
அதனால நீங்க செயல்படுறதா இருந்தா நீங்க வெளியே உள்ள செயல்களுக்கு நீங்க பிளான் பண்ணுங்க, நல்லதா செய்யுங்க. அடுத்தவங்ககிட்ட நல்ல பேர் வாங்கணும்னா அப்படி ஒரு முடிவு எடுத்துக்கிடுங்க. நல்ல பேர் வாங்குறதுக்கு என்ன உண்டோ அதை பண்ணுங்க. என்ன பண்ணுனா நல்ல பேர் கிடைக்கும், என்ன பண்ணுனா நல்ல பேர் கிடைக்காதுங்கிறது உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் அடுத்தவங்க ஏமாத்துற வேலை தானே. இந்த ஏமாத்துற வேலையை வந்து நம்ம அறிவு நல்லா பண்ணும்.
Okay.
இந்த ஏமாத்துற வேலையை நல்லா செய்யும்.
<laughs>
அதனால ஏமாத்துற வேலைக்கு மனசை அறிவை பயன்படுத்திக்கிடுங்க.
<laughs>
மனசை வந்து ஏமாத்துற வேலைக்கெல்லாம் கூப்பிட முடியாது.
Okay, okay.
அது கடவுள்.
Okay.
அதெல்லாம் ம- மனசுங்கிறது கடவுள் குழந்தை. இது வந்து இயற்கையா தான் செயல்படும்.
ஆ, ஆ.
அங்கெல்லாம் நம்ம வந்து அறிவுக்கு வேலையே கிடையாது.
சரி, சரி, சரி.
சொல்றதுபடியெல்லாம் அது வந்து ஆடாது. அது அது இஷ்டப்படிதான் ஆடும்.
ம், ம்.
அஹ் நாம அதை பயன்படுத்திக்கிட்டான்னா பயன்படுத்திக்கிடுங்க.
ம்.
நம்ம அதை போய் நீங்க சரி பண்ணணும், நல்லா வச்சுக்கணும், மனசு வந்து ஆனந்தமா இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு எல்லாம் முயற்சி பண்ணாதங்க.
ம், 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 ம்.
இயற்கைக்கு விடுறதுக்கு கற்றுக்கிடுங்க.
Okay, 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 okay. அப்புறம் இந்த மனது ரீதியாவும் மனமும் வந்து அறிவும் சேர்ந்து தானே இயங்குது. இப்போ வந்து நமக்கு வெளியில செயல்படுறதுக்கும் மனம் வந்து அ
ம், இல்ல, இது வந்து ஸ்லோ மோஷன்ல போகும், அது வந்து மின்னலா இருக்கும். அறிவு வந்து ஸ்லோ மோஷன்ல போகும்.
ஓகே. ஓகே.
இதெல்லாம் இடி முழக்கங்கள் தான். அறிவுங்கிறது இடி முழக்கம், மனசுங்கிறது மின்னல்.
ஓகே.
அது மின்னல் வெட்டிட்டு போயிடும்.
ம்.
உங்களுக்கு நீங்க என்ன வருதுன்னு தெரியறதுக்குள்ள அடுத்த கட்டத்துக்கு போயிடும் அது.
சரி, சரி, சரி. Okay, okay.
வேற அது வந்து நீங்க அதெல்லாம் போய் நீங்க ரீகேப் பண்ண முடியாது அது.
Okay, okay, okay. நன்றி, நன்றி.